Hi friends, welcome to our channel variety tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சூனா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம். இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கே என்னுடைய கெட்டப் பார்த்து ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். டாப்ஸ் எக்ஸ்போ போட்டிருக்கோம் நம்ம ஷாப்ல. இந்த எக்ஸ்போ எப்படின்னா ஸ்டேட் வைஸாக போட்டிருக்கோம். மொத்தம் 8 ஸ்டேட் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒவ்வொரு அந்த ஸ்டேட்டுக்கு ஏற்ற கலெக்ஷன்ஸை நம்ம வச்சுருக்கோம். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ். இந்த எக்ஸ்போ வந்து ஆடி 1லேருந்து ஆடி 30 வரைக்கும் இந்த எக்ஸ்போ நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கலெக்ஷன்ஸும் சரி, ஆஃபரும் சரி, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒவ்வொரு ஸ்டேட் வைஸாக ஒவ்வொரு இது ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். ஒரு ஐடியா தான், டெய்லி டெய்லி ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் காமிச்சிக்கிட்டே தான் இருப்போம். இனி ஒரு கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். ஒவ்வொரு ஸ்டேட் வைஸாக கலெக்ஷன்ஸை பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்குற ஸ்டேட் வந்து தமிழ்நாடு. நம்ம தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த தமிழ்நாட்டில் என்னென்ன கலெக்ஷன்ஸ்னா full and full chudi set collections. Chudi set collections வந்து போதும் போதுங்கிற அளவுக்கு நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இப்போ ஒரு டெமோ தான் பார்க்க போகிறோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒவ்வொரு நாளாக நாங்கள் வந்து இன்னைக்கு சுடி இந்த நிறைய ஆஃபர்லாம் கொடுத்துருக்கோம் இல்லையா, அதெல்லாம் ஒவ்வொரு நாளாக பார்ப்போம். இப்போ ஓவரலாக என்னென்ன கலெக்ஷன்ஸுங்கிறத இன்னைக்கு பார்த்துருவோம். ஆஸ் யூஷுவல் இல்லோ இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ்லாம் chudi set collections. Chudi set collections நிறையெல்லாம் பார்க்கல, ஒரு 10 பீஸ் தான் பார்க்க போகிறோம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஒவ்வொரு நாளாக நான் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். எல்லோல ப்ளூ இந்த காம்பினேஷன் ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன் மெட்டீரியல் தான். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டில் சுடி செட் கலெக்ஷன்ஸ் 450லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இதோட ப்ரைஸ் வந்து 450 தான். அழகான நல்ல ஒரு பிங்க்ல அந்த லைன்ஸ் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கு இல்லையா. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா 450 தான். சைஸ் வந்து M to XXL வரைக்கும் இருக்கு. நல்ல ஒரு டார்க் ராணி பிங்க். இதோட ப்ரைஸ் 650. இந்த நல்ல ஒரு எப்படி சொல்றது லைட் ப்ளூ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. அந்த மெட்டீரியலே நல்ல ஒரு வீவிங் பேட்டர்னில் வர்றப்ப ரொம்ப ரொம்ப செமையாக இருக்குது. நல்ல ஒரு work pattern, aari work pattern, ஃபுல்லாகவே ஹேண்ட் ஒர்க் தான். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷால் ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். 1090. நல்ல ஒரு இது என்ன க்ரீன், இதுலேயும் எம்ப்ராய்டரி பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 890 தான். எல்லாமே ஷால் ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. சைஸ் பார்த்தீங்கன்னா M to XXL வரைக்கும் இருக்குது. இந்த எல்லோ மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப ஹை ஃபேன்சி, ஹை ஃபேன்சிங்கிறத விட ஹை ரிச்சாக இருக்கும். அந்த மாதிரியான நல்ல ஒரு பியோர் சந்தேரி காட்டன் ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும்.
ஷாலுமே செமையாக இருக்குது. இதெல்லாம் ஓப்பன் பண்ணாதான் நான் ஒரு நாள் சுடி மட்டும் உங்களுக்கு நான் டிஸ்பிளே பண்ணுறேன். இப்போ ஒரு ஐடியா தான். இந்த மெட்டீரியல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து சுடியில் இருக்காங்கிற மாதிரி கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கோம். நல்ல ஒரு பாசி சாஃப்ட் மல்மல் காட்டன். இந்த மெட்டீரியல்லாம் நீங்கள் டச் பண்ணாலே தான் ஃபீல் பண்ணுவீங்க. அந்த மாதிரியான மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 1090 தான். ஏன்னா மெட்டீரியலே பாருங்கள், பார்த்தா உங்களுக்கே ஒரு ஐடியா வரும். நல்ல ஒரு மெஹந்தி க்ரீன், இதுவுமே நல்ல ஒரு சாஃப்ட் மல்மல் காட்டன் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 950. நல்ல ஒரு ஃபங்க்ஷன் வியராக வியர் பண்ணுற மாதிரி நல்ல ஒரு soft silk cotton, soya beans பிங்க்ல இந்த மாதிரி ஷால் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் என்னவா இருக்குன்னு கெஸ் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப ரீசனபிள், 750. நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக், இதுவுமே நல்ல சாஃப்ட் மல்மல் காட்டன் தான். தமிழ்நாடு செக்ஷனில் ஃபுல் அண்ட் ஃபுல் என்னன்னு ஒரு ஐடியா தான் உங்களுக்கு காமிச்சிருக்கோம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதுவுமே சாஃப்ட் மல்மல் காட்டன், ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 950. நல்ல ஒரு டார்க் மஸ்டர்ட், அதில் நல்ல ஒரு இந்த காந்தா லைன் வீவிங் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதுவுமே ஷால் கான்ட்ராஸ்டாக வரும். இதோட ப்ரைஸ் 750 ஒன்லி. ஒவ்வொரு ஸ்டேட் வைஸாக நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ தமிழ்நாடு பார்த்தோம். இப்போ நாம பார்க்குற ஸ்டேட் வந்து நம்ம அண்டை மாநிலம் தான், கேரளா. இந்த கேரளா பேட்டர்ன் கலெக்ஷன்ஸ் கேட்கவா வேணும்? இது வரைக்கும் யாருமே கொடுக்காத கலெக்ஷன்ஸ். அப்படி ஒரு கலெக்ஷன்ஸை நம்ம ஷாப்க்கே இது ஒரு சிக்னேச்சர் ஆயிடுச்சு. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இது வரைக்கும் யாருமே கொண்டு வரல, நம்ம தான் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் என்னன்னு தானே பார்க்குறீங்க. ஜுவல் நெக் பேட்டர்ன் கலெக்ஷன்ஸை பார்ப்போம். பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full jewel neck collections. இந்த ஜுவல் நெக் பேட்டர்ன் பார்த்தீங்களா, நான் ரிப்பீட்டடாக அதான் சொல்லிகிட்டே இருக்கேன். இதெல்லாம் ப்ளவுஸ்க்கு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் போடுறப்ப இதை எப்படி 3000 அபோவ் தான் கேட்பாங்க. ஆனால் இந்த ஜுவல் நெக் பேட்டர்ன் ஸ்லீவ்லேயும் வருது. ஸ்லீவ்லேயும் வந்து இந்த மாதிரியான ஒர்க் வர்றப்ப இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 790. சைஸ் பார்த்தீங்கன்னா M to XXL வரைக்கும் இருக்குது. ஏகப்பட்ட ஜுவல் நெக் கலெக்ஷன்ஸ். நல்ல ஒரு மஸ்டர்டில் இந்த பேட்டர்ன் வரப்ப ரொம்ப அழகாக இருக்குல்ல. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் 790. ரெகுலராக யூஸ்வலாக உங்களுக்கே தெரியும், எல்லா இடத்துலையும் கொடுக்குற மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நம்மகிட்ட இருக்கவே இருக்காது. ஏன்னா ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே ஒவ்வொரு ஸ்டேட் வைஸாக உங்களுக்கு தேடி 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 நான் பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். நம்ம கஸ்டமர் எல்லாமே யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக போடணுங்கிறதுக்காக தான். மற்றபடி யூஸ்வலாக ரெகுலராக இது கொடுக்குறதே நம்ம கொடுக்குறதே கிடையாது. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான். இனி ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் பார்த்தீங்கன்னா மிரண்டு போயிடுவீங்க. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் ஏகப்பட்டது இருக்குது. ஆனியன் பிங்க் செமையாக இருக்குது. இதெல்லாம் நல்ல ஒரு ஃபங்க்ஷனுக்கே போடலாம், அந்த மாதிரி தான். 790. அதை விட இதில் ஒரு பெரிய பெஸ்ட் என்ன தெரியுமா, நம்ம ஒரு ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணோம்னா அதுக்கு ஆர்னமெண்ட்ஸே எப்படி 1000 2000க்கு வாங்குவோம். அந்த வேலையே இல்லை இந்த ட்ரெஸ்ஸை நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறப்ப. இதை மட்டும் நம்ம போட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாலே போதும், சூப்பர்பாக இருக்கும். நல்ல ஒரு எல்லோ, இந்த மாதிரி பேட்டர்ன் ஜுவல் நெக் பேட்டர்ன் வருது. இதில் ஷாலோட வந்துடுது. ஷாலோட வந்துமேவும் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 790 தான்.
இதுவுமே ஷால் பேட்டர்ன் சூப்பர்பாக இருக்கே, செம்மையாக இருக்குல்ல? அந்த பீகாக் ப்ளூவில் ஷால் பார்த்தீங்களா, நல்ல ஹெவி ஒர்க்கு. அந்த கார்னர் ஃபுல்லாகவேவும் எப்படி ஹெவி ஒர்க்காக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, சூப்பர்பாக இருக்குல்ல? ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1050 தான். ஒர்க் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு, ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். இதோட ப்ரைஸ் 1050. நல்ல ஒரு லைட் லாவெண்டர் ஒயின் இந்த காம்பினேஷனில் நல்ல ஒரு ஜுவல் நெக் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா 750 தான். சைஸ் வந்து M to XXL வரைக்கும் இருக்குது. ஆரஞ்சில் நல்ல ஒரு ஜுவல் நெக் 750. நல்ல ஒரு நேவி ப்ளூ, நேவி ப்ளூலேயுமே நல்ல ஒரு ஜுவல் நெக் பேட்டர்ன். இது வந்து விசித்ரா மெட்டீரியல், விசித்ரா ஹெவி ஜார்ஜெட் ரெண்டு மெட்டீரியலில் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 750. இப்போ நாம பார்க்குற ஸ்டேட்டுமே கேரளா ஸ்டேட் கலெக்ஷன்ஸ் தான். எத்தனை ட்ரெஸ் நம்ம வியர் பண்ணாலும் இந்த கேரளா ஸ்டேட்டுக்குரிய இந்த ட்ரெஸ் நம்ம வியர் பண்ணி எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். ஏன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, யூனிக்கான டிஃப்ரெண்ட்டான ட்ரெடிஷ்னலான ஒரு பேட்டர்ன், ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். அதுலேயும் இந்த aari work pattern, glass work பேட்டர்ன்லாம் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். எல்லாமே with lining, A line cut. நிறைய பேர் நமக்கெல்லாம் இங்கே இடிக்குதுக்கா ஸ்ட்ரைட் கட்டு அப்படிங்கிற ப்ராப்ளமே இருக்காது. இது ஏ லைனுங்கிறதுனால ஃப்ரீயாக தான் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 750. அதே பேட்டர்ன்லேயே செக்குடு, இந்த செக்குடில் அஜ்ரக் பேட்டர்ன், அஜ்ரக் வியர் பண்ணாலே அது ஒரு ஹை ரிச் தான். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் இது. இதுவுமே ஸ்ட்ரைட் கட் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 750. இந்த பேட்டர்னில் பார்த்தீங்களா, நல்ல ஒரு வீநெக் பேட்டர்னில் இந்த ஆரி ஒர்க் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. எல்லாமே வித் லைனிங்கோட தான் வருது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 750 ஒன்லி. நல்ல ஒரு ஸ்கர்ட் டாப் பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. அதே நல்ல ஒரு பேரட் கிரீன் காம்பினேஷன் வரப்போ ரொம்ப ரொம்ப செம்மையாக இருக்குல்ல. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1250. இந்த ஸ்கர்ட் இதில் ஃபஸ்ட்டெல்லாம் எப்படின்னா ரெகுலராக இதே சேம் தான் வரும். இப்போ கான்ட்ராஸ்ட்டாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கான்ட்ராஸ்ட் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 890 தான். Full and full aari work, எல்லாமே ஹேண்ட் ஒர்க் பேட்டர்ன் தான். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. எந்த கலெக்ஷன்ஸுமே இல்லைன்னே சொல்கிற மாதிரியே இல்லை. 8 ஸ்டேட்டில் என்னென்ன கலெக்ஷன்ஸோ 8 ஸ்டேட் கலெக்ஷன்ஸையும் இறக்கியிருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா டிஷ்யூ பேட்டர்னில் இந்த பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்த ஸ்டேட் போமா? இப்போ நாம பார்க்குற ஸ்டேட் வந்து ஜெய்ப்பூர். ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஜெய்ப்பூரில் வந்து pure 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 cotton collections. Cotton வந்து அஜ்ரக் காட்டன், மல்மல் காட்டன், நல்ல ஒரு அக்கோபா அந்த காட்டன் பேட்டர்ன், கலம்கரி காட்டன். இந்த காட்டன் பேட்டர்ன் எல்லாமே ஜெய்ப்பூரில் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் மேனுஃபேக்சர் ஆகுது. அந்த மாதிரியான காட்டன் கலெக்ஷன்ஸ் தான் இந்த ஸ்டேட்டில் ஃபுல்லாகவே. நல்ல ஒரு ரெட்டில் கலம்கரி ஸ்டைலில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இது எல்லாமேவும் வித் லைனிங்கோடய வந்துடும்.
காட்டன் தான். காட்டன் மேவும் நல்ல லைனிங்கோடயே வந்துடுது உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 720. அதுலேயுமே நல்ல ஒரு full hand work, aari work அந்த பேட்டர்ன் தான். அந்த சீக்வன்ஸ் அந்த மாதிரியான ஸ்டைலே நம்மகிட்ட இருக்காது. ஏன்னா full and full hand work pattern தான். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் மோஸ்ட்லி ரெகுலராக எல்லா ஷாப்லேயும் இருக்கிற கலெக்ஷன்ஸ் நம்ம ஷாப்பில் இருக்கவே இருக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல் யூனிக்கான கலெக்ஷன்ஸ் தான். இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 650. நல்ல ஒரு ரெட்டும் இல்லாமல் மெரூனும் இல்லாத ஒரு கலர், அழகான கலர். இதோட ப்ரைஸ்மே 650 தான். எல்லாமே வித் லைனிங்கோடய வருது. இது ஒரு விதமான ஒரு பேஸ்டல் கிரீன், அதில் நல்ல ஒரு மஸ்டர்ட் காம்பினேஷன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆரி ஒர்க் பேட்டர்ன் வருது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 750. நல்ல ஒரு ப்ளூ, அதில் ஆரி ஒர்க் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். எல்லாமே வித் லைனிங் தான். இந்த கலம்கரி பேட்டர்ன், கலம்கரி பேட்டர்ன் வந்து இது நல்ல ஒரு அம்பர்லா கட் பேட்டர்ன். இதுவுமே வித் லைனிங்கோடய தான் வருது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 890. எல்லாமே கலெக்ஷன்ஸே பார்த்தா உங்களுக்கே ஒரு ஐடியா தெரியும் எப்படி இருக்குன்றது. டைரெக்டாக நீங்கள் வந்து விசிட் பண்ணீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்குவீங்க. ஆன்லைன்லேயே நம்ம புக் பண்ணிக்கலாம். டெய்லி டெய்லி ஒவ்வொரு ஸ்டேட்டாக நான் உங்களுக்கு கலெக்ஷன்ஸை வந்து ஷோ பண்ணுறேன். இப்போ ஒரு டெமோ தான், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 650 தான். எல்லாமே வித் லைனிங். நல்ல ஒரு அக்கோபா காட்டனில் ஸ்ட்ரைட் கட் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 650 ஒன்லி. அடுத்து நம்ம பார்க்குற ஸ்டேட் வந்து கர்நாடகா. இந்த கர்நாடகாவில் வந்து கலெக்ஷன்ஸ் கேட்கவே வேண்டாம். Full and full Indo western collections. இந்த இண்டோ வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ் வந்து 3 பீஸ் கலெக்ஷன்ஸாக வரும். Pant, crop top, over coat இந்த பேட்டர்ன், இந்த கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாகவேவும் இன்னும் நல்ல ஃபேன்சியான டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் கர்நாடகா கலெக்ஷன்ஸில் இருக்குது. இந்த ஸ்டேட்டில் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்ப்போமா? இண்டோ வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ் தான் இந்த கர்நாடகாவில். இதை வந்து ஒரு நாள் நம்ம full and full Karnataka state, Kerala state, இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட் வைஸாக போவோம். இப்போ ஒரு டெமோ தான் உங்களுக்கு காமிக்கிறோம். என்னென்ன கலெக்ஷன்ஸ் ஒரு ஐடியா தான். நீங்கள் நேராக விசிட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் என்ன கலெக்ஷன்ஸ்னு ஒரு ஐடியா கொடுத்துட்றேன். நேராக வந்து விசிட் பண்ணி நிறைய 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 கலெக்ஷன்ஸ் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்குற ஸ்டேட் வந்து ஆந்திரா. இந்த ஆந்திரா கலெக்ஷன்ஸில் எல்லாம் எப்படின்னா full and full fancy top collections எல்லாமே ஆந்திரா செட் கலெக்ஷன்ஸ். அடுத்து நல்ல ஒரு பட்டு கலெக்ஷன்ஸ். இந்த பட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆந்திரா பேட்டர்ன் தான். அழகாக இருக்குல்ல? நல்ல ஒரு ஹெவி பார்டர். இந்த மாதிரி பேட்டர்ன் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதை ஒரு நாள் ஷோ பண்ணுவோம். இப்போ நம்ம பார்க்குற ஸ்டேட், சாரி ஸ்டேட் கிடையாது, யூனியன் டெரிட்டரிஸ். எல்லாமே ஸ்டேட்டாக கொடுத்தா எப்படி ஒரு யூனியன் டெரிட்டரிஸ் கொடுக்கணுன்றதுக்காக தான் புதுச்சேரியை கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா full and full plus size collections, 3XL 9XL வரைக்கும் போதும் போதும் போதுங்கிற அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதுவுமே ஒரு டெமோ தான். ஒரு நாள் கண்டிப்பாக ப்ளஸ் சைஸாக உங்களுக்கு கலெக்ஷன் ஷோ பண்ணுறேன். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது.
9XL வரைக்கும் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல ஒரு வெர்டிகன் மெட்டீரியல். இந்த மெட்டீரியல் நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங்காக போய்கிட்டு இருக்கு. நல்ல ஒரு ஒயின் கலர், இதுவுமே வெர்டிகன் அந்த மெட்டீரியல் தான். நல்ல ஒரு ப்ளூ. இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் 3XL 9XL வரைக்கும் இருக்குது. பார்க்குற ஸ்டேட் வந்து மகாராஷ்டிரா. இந்த மகாராஷ்டிரா ஸ்டேட்டில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எங்களுடைய ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே மும்பை தான். மும்பையில் தான் full and full modern, ultra modern எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்கும். அதனால ஃபுல் ஃபோக்கஸே மும்பை தான். கலெக்ஷன்ஸ் எல்லாமே வேற லெவல். இது நல்ல ஒரு டார்க் டர்ட்டி சாண்டல். அதில் அந்த எம்ப்ராய்டரி பேட்டர்ன் வந்து மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சூப்பர். இந்த பேட்டர்ன்லாம் சிங்கிளாகவே வியர் பண்ணி நல்லா ஒரு ஹை போனி போட்டு கட் ஷூ போட்டால் வேறு லெவலில் இருக்கும். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய இருக்குது. மாடர்னாகவும் இருக்கும், அல்ட்ரா மாடர்னாகவும் இருக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் மகாராஷ்டிராவில். இந்த ரங்கீலா பேட்டர்ன் வந்து எத்தனை நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து இப்போ நம்ம பிள்ளைங்க போட்டு நம்ம பேரம்பேத்தி போடுற வரைக்குமே இந்த கலெக்ஷன்ஸ் அவுட் ஆஃப் ஃபேஷன் கிடையாது, எவர் கிரீன் ஃபேஷன். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் நிறைய இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்களா, பாடிகான் ட்ரெஸ். இதெல்லாம் நல்ல ஒரு பார்ட்டி வியருக்குலாம் ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். இதுவுமே நல்ல ஒரு ரங்கீலா பேட்டர்ன் தான். இதுவுமே நல்ல ஒரு பார்ட்டி வியர் பேட்டர்ன். இந்த மாதிரி பேட்டர்னில் வந்து ஓவர் கோட் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லா கலெக்ஷன்ஸுமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, காமிக்க முடியலை. டெய்லி டெய்லி ஒவ்வொரு ஸ்டேட் வைஸாக பார்ப்போம். இப்போ நம்ம அடுத்து பார்க்குற ஸ்டேட் தான் ஆஃபர் ஆஃபர் ஆஃபர், நிறைய ஆஃபர் பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்குற ஸ்டேட் வந்து பீகார். இந்த பீகாரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆஃபர் தான். ஆஃபர்னு எப்படி ஆஃபர்னா, 8 டாப்ஸ் 1000 ரூபாய், 3 சுடி செட் 1000 ரூபாய், 3 அம்பர்லா டாப்ஸ் 1000 ரூபாய். நிறைய கஸ்டமருக்கு அக்கா ஷார்ட் அம்பர்லா வேணும், ஷார்ட் அம்பர்லா வேணும்னு அந்த மாதிரியான ஷார்ட் அம்பர்லா கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இந்த ஸ்டேட்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆஃபர் தான். இந்த ஸ்டேட் மட்டும்தான் ஆஃபரான்னு கேட்காதீங்க. கண்டிப்பாக பீகார் இல்லாமல் மற்ற ஸ்டேட்டில் பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாருக்குமே நிச்சய பரிசாக உங்கள் எல்லாருக்குமே ஆடி சீராக கொடுக்குற மாதிரியான பரிசு தான் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். கண்டிப்பாக எல்லாருக்குமே அந்த பரிசு இருக்குது. இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் வந்து இந்த சுடி செட் கலெக்ஷன்ஸ் மட்டும் பார்த்துருவோம். டெய்லி டெய்லி ஒவ்வொரு கலெக்ஷன்ஸாக டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் இல்லை, இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் 3 சுடி செட் 1000 ரூபாய். இந்த சுடி செட் எப்படின்னா பேண்ட்டு டாப் தான் வரும், ஷால் வராது. Full and full cotton rayon ரெண்டே மெட்டீரியல் தான். சைஸ் பார்த்தீங்கன்னா M to XXL வரைக்கும் இருக்குது. அந்த 8 டாப்ஸ் 1000 ரூபான்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அதில் வந்து XXLன்னு இருக்கும். ஆனால் XL வரைக்கும் தான் போட முடியும். இதில் அப்படி கிடையாது, XXL உள்ளவங்களே இதை போடலாம். நல்ல ஒரு பிங்க், இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. எந்த 3 சுடி செட் எடுத்தாலுமே 1000 ரூபாய் தான். அதில் நீங்கள் எம்மும் எடுத்துக்கலாம், XXL எடுத்துக்கலாம், என்ன சைஸ் என்ன எதுனாலும் எடுத்துக்கலாம். எந்த 3 இது ரேயான் மெட்டீரியல். ரேயான்னா ஹெவி ரேயான் தான், எதுவுமே டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஏன்னா இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம ரொம்ப நாளாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் உங்கள் எல்லாருக்குமே ரெகுலர் கஸ்டமர் எல்லாருக்குமே தெரியும். எந்த 3 சுடி செட்டு எடுத்தாலுமேவும் 1000 ரூபாய் தான். நல்ல ஒரு லாவெண்டர், இதெல்லாம் பியோர் காட்டன்.
இதெல்லாம் நல்ல ஒரு காலேஜ் வியருக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது இதில். சைஸ் பார்த்தீங்கன்னா M to XXL வரைக்கும் இருக்குது. ப்ரைஸ் எந்த மூணு சுடி எடுத்தாலுமே 1000 ரூபாய் தான். எந்த சைஸ்னாலும் எடுத்துக்கலாம், எந்த கலர்னாலும் எந்த டிசைன்னாலுமே எடுத்துக்கலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த சுடி செட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். பக்கத்தில் இருந்தீங்கன்னா டைரெக்டாக வந்து விசிட் பண்ணிங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்குவீங்க. இப்போ பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமேவும் மூணு சுடி 1000 ரூபாய். இதில் ரெண்டே மெட்டீரியல் தான். Heavy rayon material, cotton material, ரெண்டே மெட்டீரியல் தான். ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். கிரே பிளாக் இந்த காம்பினேஷன்லாம் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட் மெஹந்தி க்ரீன் காம்பினேஷன்லாம் அழகாக இருக்குல்ல. நேவி ப்ளூ ஒயிட் கேட்கவே வேணாம், ரொம்ப ரொம்ப சூப்பர். எந்த சுடி செட்டு மூணு சுடி எடுத்தாலுமே 1000 ருபீஸ் ஒன்லி. கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க, உங்களுக்கே ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். உங்களுக்கு பொதுவாகவே தெரியும் நம்ம வெரைட்டியில் எப்படி கொடுக்குறோன்னு. வெரைட்டி வெரைட்டியாக தான் கொடுப்போம். அதுலேயும் ஒவ்வொரு ஸ்டேட்டாக தேடி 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 பர்ச்சேஸ் பண்ணி நம்ம கஸ்டமருக்கு கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ், ஏன்னா எல்லா ஸ்டேட்லேயுமே எப்படி வியர் பண்ணுறாங்களோ நமக்கும் அந்த மாதிரி வியர் பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் நிறைய பர்ச்சேஸ் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். இன்னைக்கு பார்த்தது கலெக்ஷன்ஸ் இல்லாமல் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஸ்டேட் வைஸான கலெக்ஷன்ஸை ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம எல்லா கலெக்ஷன்ஸுமே பார்த்துருவோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.